இந்த கரோனா காலத்துல லாக்டவுன் பீரியட்ல ஒரு சில பேர் இந்த வெளியே போய் சாப்பிடாததுனால குறிப்பா அவர் எழுதுறாரு, நாங்க இந்த பிஸ்கட்டு, கேக்கு, இது மாதிரி மைதா சேர்ந்த உணவுகளை ஒரு 2 மாசமா எடுக்கல, அதுலயே எனக்கு 4 கிலோ எடை குறைந்திருக்கிறது, சர்க்கரை கட்டுப்பாடு இருக்கிறது. வேற எந்த எஃபர்ட்டும் செய்யல, அதே தான். பட் நான் அடிக்கடி பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அடிக்கடி பிரெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதை குறைச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப அவசியம் இல்லாத மைதாவில் சேர்ந்து, அது பரோட்டாவா இருக்கட்டும், இல்ல பிரெட்டா இருக்கட்டும், இல்லை என்றால் அந்த பிஸ்கட்டா இருக்கட்டும், அதை தவிர்ப்போம். எப்படி நம்ம மது வேண்டாம், கஞ்சா வேண்டாம், அபீன் வேண்டாம், புகை வேண்டாமோ, அதே மாதிரி அந்த லிஸ்ட்ல இருக்கிற விஷயம் தான் வந்து வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், வெள்ளை கலர் மைதா வேண்டாம். இந்த மைதா அதில் செய்யக்கூடிய உணவுகள் ரொட்டி, பிரெட்டு, பிஸ்கட்ஸ்.
தினம் காலையில் நான் வந்து என்னப்பா 4 இட்லி, ஒரு குடம் சாம்பார், இவ்வளோ ஆன சட்னி அப்படி சாப்பிட வேண்டாம். ஒருவேளை நமக்கு சர்க்கரை இருக்குது, ஒருவேளை நமக்கு எடை குறைக்கணும், ஒருவேளை ரத்த கொதிப்பு இருக்கணும்னா நம்ம காலை உணவுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய ஸ்ப்ரவுட், நல்ல பாசிப்பயிறு, முளைக்கட்டின பாசிப்பயிறு, இல்லை நல்ல சிவப்பு கொண்டக்கடலை சுண்டல், கூட வந்து ஒரு நல்ல பெரிய கப்பில் ஒரு நல்ல காய்கறிகளை வேக வைத்த சாறு, சூப்பு மாதிரி காய்கறி, அந்த தாய் சூப்புன்னு சொல்லுவாங்க, நல்ல நிறைய 250 ml போல் நல்ல காய்கறி சூப் எடுத்துக்கிறது. கூட ஒரு முட்டை, நல்ல ஒரு ஆம்லெட் மாதிரி முட்டை போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு முட்டை நான் சாப்பிட மாட்டேன், வெஜிடேரியன் அப்படின்னா பன்னீர் துண்டு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, இதுதான் காலையில் சாப்பிடணும். சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதுதான் உணவு. இப்படி சாப்பிட்டா 11 மணிக்கு லைட்டாக பசிக்கும், பசிக்கட்டும். 11 மணிக்கு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்லாம், ஒரு ஆப்பிள் சாப்பிட்லாம். 11 மணிக்கு வெளியே போய் டீ கடையில் போய் பொரிச்ச சமோசாவை திங்கக்கூடாது. வீட்டில் இருந்தே ஒரு கொய்யாப்பழம் எடுத்துகிட்டு போய், இல்லை ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு போய் அதை சாப்பிட்டுட்டு ஒரு பச்சை தேநீர், க்ரீன் டீ குடிக்கலாம். வெயில் காலத்தில் நல்ல ஒரு கப் 200 ml மோர் குடிக்கலாம். அது மிகச்சிறந்த ஒரு உணவு. மதிய சாப்பாடு அப்படின்னா கொஞ்சம் போல சோறு, அந்த சோறு வந்து நல்ல மாப்பிள்ளை சம்பா, நல்ல காடை கண்ணி, கருப்பு கவுனி அரிசி, இல்லை இங்கே போட்டு வச்சுருக்காங்களே சிறுதானியங்கள், அவ்வளவு சத்துக்களை எழுதி வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அதை போய் படித்து பாருங்க. அதில் உள்ள செய்திகள்லாம் சாதாரண செய்திகள் இல்லை. ஒரு தினையரிசி, வரகரிசி, கம்பு, சோளம், குதிரவாளி, ஒன்னொன்று மருத்துவத்தில் அவ்வளவு உச்சத்தில் இருக்கக்கூடிய பானங்கள், தானியங்கள் அது. அதில் ஏதாவது ஒன்று, ஒரு நாளைக்கு குதிரவாளியில் மோர்ச்சோறு, ஒரு நாளைக்கு கருப்பு கவுனி சாம்பார் சாதம், ஒரு நாளைக்கு மாப்பிள்ளை சம்பால ஒரு பிரியாணி, ஒரு நாளைக்கு வரகரிசியில் ஒரு கோழி பிரியாணி, ஏதோ ஒன்று சாப்பிட்லாம். கொஞ்சமாக தான் நான் சோறு இருக்கணும். சோறுன்னு இவ்வளோ ஆனை குவிச்சு வச்சு மேலே அப்படி குழம்பு ஊத்தோடனே அதை ஐந்தருவி மாதிரி பாஞ்சு அதை நல்லா கவளம் கவளமாக உருட்டி சாப்பிட்றதெல்லாம் வேணாம். இனிமேல் காய்கறி தான் நிறைய இருக்கணும். தட்டு நிறைய காய்கறி, கொஞ்சோல சோறு இருக்கணும். இப்போல்லாம் சில பேர் மறுசோறு வாங்கினா கோச்சுப்பாங்க, ஏங்க எந்திரிச்சிட்டீங்க மறுசோறு வாங்கலையாம்மா. தயவு செய்து மறுசோறு போடாதீங்க, ஒரே தடவை தான் சோறு. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, சோறு போடும்போது தயவு செய்து அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அதை 3 தடவை தலையை சுற்றி குளத்துல போட்டுருங்க.
ஏன் வேண்டாம்? எனக்கு இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் வந்து ஒரு பொக்லைன் எந்திர மாதிரியே தெரியும், பாலம் பாலமாக சோறை வெட்டி வைக்கிறது. அப்படி வேண்டாம். இனிமேல் உங்கள் வீட்டில் சோறு பரிமாறுவதற்கு ஸ்பூன் பயன்படுத்துங்க, அவ்வளோதான் எடுக்கணும். குறைவாக சோறு வச்சுட்டு காய்கறிக்கு வேணால் இது மாதிரி பெரிய பெரிய அகப்பை ஆப்பை எது வேணாலும் வச்சுக்கோங்க, அது காய்கறிகள் வச்சுக்கணும். சிறு வயது முதலே இப்போ நிறைய பேர் வெஜிடேரியன்னு சொல்கிறான், ஆனால் வெஜிடேரியன் கிடையாது. அவங்க ஆக்சுவலாக அவங்களுக்கு பேர் சோற்றேரியன்னு வைக்கணும். சோறை நிறைய தின்னுட்டு கொஞ்சோல காய் வச்சுட்டு அதுக்கு பேர் வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா நிறைய காய்கறி, நிறைய சுண்டல், நிறைய கீரை, நிறைய கூட்டு, அப்படி காய்கறிகளை வச்சு கொஞ்சம் போல சோறு எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை வைத்துக் கொள்ளணும். இரவு உணவு 6:30 மணி 7 மணிக்கு சாப்பிடணும். 7 மணிக்கு மேலே இரவு உணவு எடுக்க வேண்டாம் நண்பர்களே. நம் தமிழ் சமூகம் மீண்டும் மீண்டும் காலகாலமாக வலியுறுத்தியது வந்து இருவேளை உணவு. ஆச்சார கோவை என்று ஒரு நூல் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்தது. அந்த நூல் திரும்ப திரும்ப சொல்லுது எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எங்கே சாப்பிடணும். அவன் அழகா எழுதியிருக்கான், நின்றுட்டு சாப்பிடாத, உட்கார்ந்துட்டு சாப்பிடாத, படுத்துட்டு சாப்பிடாத அப்படின்னு. அவன் மெஸ்ஸி எப்போ கோல் போடுவான்னு காலை இப்படி தூக்கி வச்சு படுத்து கிடந்துட்டு அங்கேருந்து சோறு தின்னுட்டு இருக்க ஆளெல்லாம் நம்மகிட்ட இருக்கும். அப்புறம் பெரிய கல்யாண வீடுகள்லாம் போயாச்சுன்னா இப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆளாக இருந்ததுன்னா பிச்சைக்காரன் மாதிரி தட்டை ஏந்திட்டு அப்படியே அங்கே சோறு போடுறாங்களா, இங்கே காய் போடுறாங்களா. நம்ம சமூகம் அப்படி சாப்பிட்டதில்லை. நம்ம உட்கார வச்சு இலை போட்டு காய்கறிகளை வச்சு கீரை வச்சு அப்படி சாப்பிட்டவங்க. உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடணும். நல்லா காலை மடக்கி வச்சு சாப்பிடுங்க, அல்லது கீழே உட்கார முடியாதுன்னா தட்டில் அட்லீஸ்ட் சேரில் உட்கார்ந்தாவது அமர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கணும். இந்த கையில் தட்டை தூக்கிட்டு பிச்சைக்கார மாதிரி போய் சாப்பிட்ற ஒரு பழக்கம் நமக்கு வேண்டாம். ஆச்சாரக்கோவை அப்படிதான் சொல்லுது. அதுவும் சொல்லுது, காலையும் மாலையும் மட்டும் சாப்பிடு. காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை. அப்போ ஆச்சாரக்கோவை சொன்னப்போ நம்ம கேட்கல. ஆனால் இப்போ வந்து யாரு பாஸ்டன்ல மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சொல்றான், இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங், இருவேளை உணவு. காலையில் 9 மணிக்கு ஒரு ஃபுட்டு, சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு ஃபுட்டு, சாயந்தரம் 6லேருந்து காலையில் 9 வரைக்கும் எதுவும் சாப்பிடாத, அதுதான் உடலுக்கு நல்லதுங்கிறான். இதை தான் ஏன் நாங்கள் சொன்னோம், பல வருஷமாக சொல்லிட்டு இருந்த விஷயம். அந்த உணவை இன்றைக்கு நம்ம போய் மாற்றுவோம். நம்ம புத்தாண்டில் ஒவ்வொரு தடவையும் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், அது அன்னையோட போயிடும். இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது பல பேர் நினைச்சோம், இன்னைக்கே ஜிம் சேர்ந்துடணும்டா. ஒரு விஷயம் தெரியுமா, சென்னையில் இன்னைக்கு ஒரு நாள் ஜிம்முக்கு சேர்றவங்க மட்டும் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா பணம் கட்டுறான். ஆனால் அவன் அதிகபட்சம் பொங்கல் வரைக்கும் போவான். அதோடு அதில் ஒரு 10% வேணால் திரும்ப போயிட்டு. ஆனால் இப்போ கொஞ்சம் கூடி இருக்கு, கொஞ்சம் ஜிம்முக்கு போகிறதெல்லாம் கூடி இருக்கு. ஆனால் நம் இந்த புத்தாண்டில் நாம் எடுக்க வேண்டிய மிக மிக ஒரு முக்கியமான முன்னெடுப்பு, நம் உணவை மிகச்சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் நண்பர்களே. இன்னைக்கு வந்து கோவிட் வருது வரல, சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு நம்ம உணவு பொத்தாம் பொதுவாக ஒரு லோ கிளைசிமிக்கா கீட்டோ உணவாக இருக்கணும். வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை கொடுக்கக்கூடாது. இந்த கம்பு, சோளம், குதிரைவாலி எதுவும் வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்காது, மெல்ல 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 சேர்க்கும்.
கீரை நல்லதா? கீரை கார்போஹைட்ரேட் தான். ஏன் கீரை நல்லதுன்னு சொல்கிறோம்? அந்த கீரையினுடைய குளுக்கோஸ் சத்து மெல்ல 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 மட்டும்தான் ரத்தத்தில் சேரும், வேகமாக வந்து சேராது. அதனால தான் அந்த குறைவான வேகத்தில் வரக்கூடிய சர்க்கரை உள்ள பொருள் ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட்டுப்பாங்க. அப்படியான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளணும்.
பால் நிறைய குடிக்கிற குழந்தைங்க தான் சின்ன வயசுலேயே எடை கூடுறது. அப்புறம் பால் நிறைய சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு இந்த இன்சுலின் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டிங்கிறாங்க. இன்சுலின் சுரக்கும், ஆனால் அது வந்து சென்சிட்டிவாக இருக்காது, அது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியாக இருக்கும். அது என்ன ஆகும்னா, அதாவது நம்ம சாப்பிட்ற சர்க்கரையை வந்து ரத்தத்திலிருந்து செல்லுக்கு தள்ளணும், குளுக்கோஸ் அப்டேக் அப்படிம்பாங்க. அந்த குளுக்கோஸ் அப்டேக்கை பண்ண விடுறதை வந்து பால் வந்து தடுக்குது அப்படின்லாம் பேப்பர்ஸ் பப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, வெப்சைட்டில் nomilk.orgன்னு ஒன்று இருக்குது சைட்டு, அது போய் படிச்சு பாருங்களேன். அவ்வளோ பேரும் நோபல் சயின்டிஸ்ட், அது எல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. அவ்வளோ பேருமே ஒரு பெரிய பெரிய நோபல் லாரேட்டர்ஸ் தான். அவங்களே வேண்டாங்கிறாங்க, தேவையில்லை, இது பெரிய சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது கருத்து இருக்குது. அதனால தான் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். அதே பால் மோர் ஆயிடுச்சுன்னு வைங்க, then it is not having such a bad effect. So அதனால் என்ன சொல்கிறோம், நமக்கு கால்சியம் வேணும். இப்போ ஒரு கப் பால் இருக்குது, ஒரு கப் மோர் இருக்குது. More is far far better. அதே அளவு கால்சியம் கிடைச்சிரும், லாக்டோபேசிலஸ் கிடைச்சிரும், அப்சார்ப்ஷன் நல்லது, ஆன்டாசிட் ஆக்ஷன் உள்ளது, தென் ஒய் not மோர். அதான்.
கர்டு எடுத்துக்கலாம். இப்போ
கேர்டு கூட தயிரை வந்து மோராக்கி சாப்பிட சொல்கிறோம். அதாவது சித்த மருத்துவம் ஆயுர்வேத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ஆமத்தன்மைம்பாங்க, அதாவது மந்தத்தன்மை உண்டாக்கும். நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே பிணி அப்படிம்போம். மோரை பெருக்கி சாப்பிடும், தண்ணி நிறைய நீர் மோராக்கி 3-4 கிளாஸ் எடுக்கலாம்.
போன் டென்சிட்டி டெஸ்ட்டில் வந்து இப்போ ஆஸ்டியோபோரோசிஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாலாகவே எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், எடுக்கலாம். அவங்களும் மோர் எடுக்கிறது better. Suppose they are feeling better with பால்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மைண்டும் ஒரு பாயிண்ட் இருக்குது சார். இப்போ சில பேர் வந்து பால் ரொம்ப சாப்பிட்டு அதில் ஒரு மைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அவங்கள நீங்கள் போய் ஃபோர்ஸ்ஃபுல்லாக சாப்பிடாதீங்கன்னா அந்த மனம் பிரச்சனை ஆயிரும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த நாய் மாதிரியே நான் தெரிவேன்.
ஓகே,
அதனால அப்படி மாதிரி சுச்சுவேஷனில் ஓகே you டேக்னு சொல்கிறோம். பட் எப்போதுமே நீங்கள் பாலா மோரான்னு கேட்டிங்கன்னா மோர் தான், சந்தேகம் வேண்டாம்.
மோர் தான்.